Hi friends, welcome to Top seven Tamil. நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். FAST TEST BATCH. இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா TEST மட்டும்தான் வந்து நம்ம கண்டக்ட் வந்து பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ TEST மட்டும் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் தான் FAST TEST BATCH. So இப்போ நம்மளுக்கு TET exam பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு பதினாறாம் தேதி வந்து இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருபது TEST வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து ஜாப் ஆல்ரெடி போய்கிட்டு இருப்பீங்க, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி. ஸோ போகிறவங்க வந்து ஆல்ரெடி புக்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ படிச்சுட்டே இருந்தாலும் மறக்குது அப்படின்னு தோணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு TEST எழுதி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கான பேட்ச் தான் இந்த டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ நீங்கள் TEST எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா பேருமே வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, புக் வச்சு படிக்கிறீங்க, வேறு பிடிஎஃப் வந்து வச்சு படிக்கிறீங்க அப்படின்னாலும் பேட்சில் TEST எழுதுறதுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேப்பர் ஒன்றுக்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்கனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Paper two maths or science social நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னாலும் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண paper one paper two so ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா சில மெட்டீரியல்ஸ் வந்து பிடிஎஃப் நாங்களே வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸு, சோசியலில் இருக்க அந்த பாக்ஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். இது ஃப்ரீ தான், தேவை இருக்கவங்க வந்து நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த TEST மொத்தம் வந்து நமக்கு இருபது TEST வந்து வைக்க போகிறோம், ஓகேங்களா? வீக்லி ட்வைஸ் வந்து உங்களுக்கு TEST இருக்கும். அதாவது புதன்கிழமை வெட்னஸ்டே வந்து ஒரு TEST இருக்கும், சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு TEST இருக்கும். ஒவ்வொரு வாரமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு TEST வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நூற்றம்பது கொஸ்டின்ஸ் தான் வந்து வைக்க போகிறோம். பேப்பர் ஒன்றுனா உங்களுக்கு தனியாக ஷெடியூல் படி நூற்றம்பது கொஸ்டின், பேப்பர் டூனா உங்களுக்கு தனியாக ஷெடியூல் படி நூற்றம்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வைக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ இந்த இருபது TEST எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பதினோரு TEST வந்து சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம போர்ஷன்ஸ் வந்து படிப்போம் பார்த்தீங்களா? ஸோ சிக்ஸ்த்து நீங்கள் தமிழ் படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபுல்லாக, அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து சிக்ஸ்த்து யூனிட் படிக்கிறீங்கன்னா எத்தனை யூனிட்டுன்னு சொல்லி நாங்கள் டைம் டேபிள் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமே டைம் டேபிள் கொடுத்து அதுலேருந்து வைக்கிற TEST வந்து மொத்தம் வந்து பதினோரு TEST வந்து இருக்குது, ஓகேங்களா? இந்த பதினோரு டெஸ்ட்டில் நீங்கள் எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த பதினோரு டெஸ்ட்டில் உங்களுடைய எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர்டாக இருக்கும், நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. மீதி இருக்க இந்த ஒம்பது டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு. அதாவது உங்களுக்கு சிலபஸில் நம்மளுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகுதோ அது ஃபுல்லாக எல்லாமே மொத்தமாக TET exam மாதிரி ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுத போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ மொத்தம் பதினோரு டெஸ்ட்டுன்றது சப்ஜெக்ட் வைஸாக TEST, ஒன்பது TEST வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாமுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு முடிஞ்சிரும். பதினோரு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டும் முடிஞ்சிரும். மொத்தம் இருபது டெஸ்ட்டுமே முடிஞ்சிரும். ஸோ அப்போ நீங்கள் இதுவரையுமே நீங்கள் படிக்கவே இல்லை, டெட்டுக்கே நான் வந்து டச்சே பண்ணலை அப்படின்ற அப்படின்றவங்களா இருந்தாலும் இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாக மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணாலே எக்ஸாமுக்கு வந்து வெல் ப்ரிப்பேர்ட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு முக்கியம். ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்ப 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 இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துடும். Okay, I am ready for நம் my tech TET exam அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ அதனால் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து Tamil medium batch. So Tamil medium நாங்கள் வந்து எப்படி வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? இது வந்து எல்லாமே வந்து ஆஃப்லைன் டெஸ்ட்டு. இப்போ நம்மளுக்கு TET EXAM வந்து எதில் வைக்கிறாங்க அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து வைக்கிறாங்க இந்த வருஷத்து. ஓகேங்களா? ஸோ அப்போ பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு வந்து நாங்கள் கொஷின்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் ஷீட்டுக்குரிய பிடிஎஃப் நாங்களே கொடுத்துருவோம். அப்போ கொஷின்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபது டெஸ்ட் இருக்கனால இருபது பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. O M R sheet one fifty questions இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் கொஷின்ஸ் ஆன்சர் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணுவோம். பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களை வாட்ஸ்அப்பில் வந்து கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ அந்தந்த டெஸ்ட்டு நடக்கும்போது ஸோ டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டுக்குரிய போர்ஷன்ஸ் வந்து என்னென்ன நீங்கள் படிக்கணும் அப்படின்றதையும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சுக்குரிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேப்பர் ஒன்னுக்கு வந்து டெஸ்ட் எழுதணுன்றீங்கன்னா டெஸ்ட் எழுதுறீங்கனாலும் பேப்பர் டூக்கு டெஸ்ட் எழுதுறீங்கனாலும் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்து பே பண்ணிவிட்டு பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் டைம் பேமெண்ட் தான். எப்படி பே பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சில பிடிஎஃப் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துருவோம். அது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ தனித்தனியாக நடத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டாக வந்து கொடுத்துருவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் வந்து கொடுத்துருவோம். அதாவது உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கட்டிங் தமிழ் பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி மேக்ஸில் இருந்தும் கொடுத்துருவோம். சோசியல் சயின்ஸு சயின்ஸில் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கட்டிங் வந்து நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டாக கொடுத்துருவோம். அதே மாதிரி இங்கிலீஷில் டூ you know. ஓகேங்களா? பாக்ஸ் கட்டிங் இது எல்லாமே வந்து நீங்கள் குரூப்பில் வந்து ஆட் ஆன உடனே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ ஒன் டைம் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்லை நான் அதெல்லாம் நான் படிக்கவே இல்லை அப்படின்னா படிச்சிடுங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு. ஸோ அமௌண்ட் வந்து ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா TEST மட்டும்தான் நம்ம வைக்க போகிறோம். TEST மட்டும் நீங்கள் எழுதி பார்க்கணுன்றவங்க வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அமௌண்ட் வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஆயிரரூபா பெய்டு பேட்ச்சு. ஏன்னா நாள் கம்மியாக இருக்குது, அமௌண்ட்டும் வந்து ரொம்ப கம்மி. இருபது TEST அப்படின்னும் போது அதுக்கான எஃபர்ட் வந்து அதிகமான எஃபர்ட் வந்து நாங்கள் போடணும். இருந்தாலும் எக்ஸாம் கிட்ட இருக்கனால கம்மியான ஃபீஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஆயிரரூபா. ஸோ ஆயிரரூபா பே பண்ணிட்டு வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பேப்பர் ஒன்றுக்கான டெஸ்ட்டு ஷெடியூல் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய போர்ஷன்ஸ் வந்து என்னென்ன அப்படின்னா, தமிழ் வந்து சிக்ஸ்த்து ஐஎல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரை, அதே மாதிரி English, maths, psychology, social science, இது மாதிரி எல்லாத்தோட டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இதிலேருந்து மட்டும்தான் ஃபஸ்ட்டு TEST வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. ஃபஸ்ட்டு TEST டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸு. நான் சொல்கிறது பேப்பர் ஒன்றுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் முப்பது, இங்கிலீஷ் முப்பது, சைக்காலஜி முப்பது, இவிஎஸ் முப்பது, மேக்ஸ் முப்பது, மொத்தம் நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் TEST எழுத போகிறீங்க. இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸுமே வந்து இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய போர்ஷன்ஸ்லேருந்து தான் வந்து வரும். ஓகேங்களா? இதிலேருந்து வேறு வெளியிலேருந்து வராது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நாங்கள் என்ன போர்ஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறோமோ இதிலேருந்து தான் வந்து உங்களுக்கு TEST இருக்கும். இதே மாதிரி செகண்ட் டெஸ்ட்டும், third test, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth test வரையும் இந்த மாதிரி உங்களுக்கான போர்ஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். லெவன்த்து டெஸ்ட் வரையும் இந்த மாதிரி போர்ஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்து அதுலேருந்து TEST வைப்போம். ஸோ அடுத்து ஒன்பது TEST பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் TEST. அதாவது இது TET exam அப்படின்னே நீங்கள் எடுத்துகிட்டு TEST எழுதலாம். ஃபுல் ரிவிஷன் அப்படின்னும் போது ஃபுல்லாக எல்லாமே என்னென்ன படிக்கணுமோ எல்லாமே சேர்த்து ரிவிஷன் கொடுக்குறது. ஓகேங்களா? ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட்டும் நூற்றம்பது கொஸ்டின்னு, அதே அஞ்சு சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்துடுது. ஓகேங்களா? தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ், இவிஎஸ்ஸு, சைக்காலஜிலேருந்து நூற்றம்பது கொஸ்டின்ஸு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து உங்களுக்கு ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட் வந்துடும். ஒன்பதாவது ரிவிஷன் டெஸ்ட்டு என்றைக்குன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து நடக்கும். அதாவது ரிவிஷன் டெஸ்ட் வந்து டெய்லி நடக்கும். ஏன்னா நமக்கு டைம் இல்லை, அதனால் டெய்லி ரிவிஷன் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து எப்போ முடிக்கிறீங்க அப்படின்னா நவம்பர் பன்னெண்டில் வந்து முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நமக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு. ஸோ மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து முடிச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுபடி தான் வந்து நீங்கள் டெஸ்ட்டும் வந்து எழுத போகிறீங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட்டு இருபது டெஸ்ட்டு எழுத போகிறீங்க. அதில் ஒன்பது மினி TET exam மாதிரி வந்து எழுத போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள், லேட் பண்ணிக்காதீங்க. ஸோ அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டு ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துரு. இதுக்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பேப்பர் டூ பேப்பர் டூக்குரிய டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதே தான். ஸோ பேப்பர் ஒன்றுக்கு நம்ம சப்ஜெக்ட் வேரி ஆகும், பேப்பர் டூக்கு வேரி ஆகும். அதே மாதிரி பேப்பர் ஒன்றில் நிறைய பேர் வந்து ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கேட்பீங்க. ஸோ ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டாக வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இங்கே லெவன்த்து டெஸ்ட்டு ஷெடியூலில் உங்களுக்கு நாலு அஞ்சாவது வகுப்புலேருந்து டெஸ்ட்டு வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பத்தாவது டெஸ்ட்டு பத்தாவது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்டு ஸ்டாண்டர்ட் வரையும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஒன் டு ஃபிஃப்த்து வந்து கவலைப்பட தேவையில்லை. ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரையும் பேப்பர் ஒன்றுக்கு படிக்கிறவங்க உங்களுக்கான டெஸ்ட்டுமே வந்து ஆட் ஆயிரும். ஸோ வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ நம்ம என்னென்ன வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்றத எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TET exam வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ஜாயின் பண்ண அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.